வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அழுகை மனித உணர்ச்சிகளுள் ஒன்று அழுகை. இது ஆண்களுக்கும் வரும், பெண்களுக்கும் வரும். இவ்விடம் ஆண்களுக்கும் வரும் என்பதை சில சந்தர்ப்பங்களை பார்த்து கொள்ளுவோம். தாய் தந்தை இறந்தால் ஆண் அழுவான். தனக்கு குழந்தை பிறக்கப் போகிறது என்ற நற்செய்தி கேட்டு ஆண் அழுவான். தன் குழந்தைகளில் ஒருவர் நோய்வாய்ப்பட்டாலும் ஆண் அழுவான். தன் மகள் திருமணமாகி பிரியும் போது ஆண் அழுவான். அவன் பிள்ளைகள் பெற்றோர்களை மதிக்காது நன்றியில்லாமல் ஆணவத்துடன் நடக்கும்போது வெளியில் செல்ல முடியாமல் அழுவான். காதல் கொண்ட மனைவி தன்னை ஏமாற்றுவதை அறிந்தால் அந்த ஆண் அழுவான். தங்கள் குழந்தைகளுக்கான உணவு போன்றவற்றை அவர்களுக்கு தேவையானவற்றை கொடுக்க முடியாமல் போனால் ஆண் அழுவான். பிழைப்பைத் தேடி கடன் சுமைக்காக தாயகத்தை பிரிந்து செல்லும்போது தான் நேசிக்கும் அன்பானவர்கள் தன் அருகே இல்லையென ஒவ்வொரு இரவிலும் ஆண் அழுவான். ஆண்கள் அழுகிறார்கள். ஆனால் எப்படி இருட்டில் பிறர் அறியாவண்ணம் தலைகணிகளை முகத்தில் புதைத்து கழிவறையில் கண்ணீரை தண்ணீரை திறந்து அவன் அழுகையின் கண்ணீரை யாரும் பார்த்துவிடக்கூடாது என நினைப்பான் அவன். அழுது கொண்டு இருக்கிறான் என்பதை அவன் சங்கடத்தில் விடும் பெருமூச்சு அதற்கு சாட்சியாகும். கண்களில் வெளிப்படும் ஏக்கம், நடுக்கும் கைகள், வார்த்தையில் தடுமாற்றம் பெரும்பாலான ஆண்கள் குடும்ப சூழல், போதிய வருமானம் இல்லாதது, ஏமாற்றும் மற்றும் தேவைக்கு தேடி வரும் உறவுகள், உறவுகளின் துரோகம் போன்ற மனசு சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில்தான் நிறைய ஆண்கள் வெளியில் சொல்ல முடியாமல் அழுகிறார்கள். இவன் குழப்பத்தில் இருக்கிறான், பைத்தியகாரன் என மற்றவர் நினைக்க அது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். உள்ளுக்குள் அவன் அழுது கொண்டு இருக்கிறான் என. ஒரு விஷயத்தில் இந்த ஆண் வர்க்கம் மிகவும் கெட்டிக்காரர்கள். உள்ளுக்குள்ளே அழுது கொண்டு வெளியில் சிரிப்பது இந்த வித்தைகளில் ஆண் சமூகம் எப்போதும் தேர்ச்சி பெற்றவையே ஆண்கள். இப்படித்தான் அழுகிறார்கள் ஆண்கள். நன்றி, வணக்கம்.